வணக்கம். சத்தியமித்திரன் செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சியில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பொதுமக்களுக்கு அறிக்கை. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவரை தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் 1994 205(11) படி நீக்கம் செய்யப்பட்டு மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை மேற்கொண்டு உத்தரவு பிறப்பித்தது தொடர்பான அறிக்கை அரசு இதழில் வெளியிடப்பட்டதைத் தொடர்ந்து ஆவுடையானூர் ஊராட்சியில் நேற்று 30/8/2024 அன்று நடைபெற்ற அவசர கூட்டத்தில் ஊராட்சியில் இரண்டாவது வார்டு உறுப்பினராக பணிபுரிந்து வரும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக செயல்பட்டு வந்த மு. மகேஸ்வரி மேற்கண்ட ஊராட்சி மன்ற தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக ஆறாவது வார்டு உறுப்பினராக பணிபுரிந்து வரும் அ. செல்வமேரி ஊராட்சியில் நடைபெற்ற அவசர கூட்டத்தில் ஊராட்சியின் பொறுப்பு தலைவர் மு. மகேஸ்வரி முன்னிலையில் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் ஒருமனதாக தேர்வு செய்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஊராட்சியின் தலைவராக தற்போது தேர்வு செய்யப்பட்டுள்ள மு. மகேஸ்வரி மற்றும் துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ஆ. செல்வமேரி ஆகியோர் ஆவுடையானூர் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்களுக்கு தேவையான பாதுகாக்கப்பட்ட சுத்தமான சுகாதாரமான குடிநீர் வழங்கிடவும், பொது சுகாதாரத்தை பாதுகாத்திடவும், ஊராட்சி பகுதிகளில் உள்ள தெரு விளக்குகளை முறையாக பராமரித்து தெருவிளக்குகள் மூலம் வார்டு பகுதிகளில் இருளை போக்கி வெளிச்சத்தை கொண்டு வரவும், தரமான நல்ல சாலை வசதிகள் போன்ற மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்திட முழு முயற்சிகளை மேற்கொண்டு ஊராட்சியின் அனைத்து வார்டு மற்றும் குக்கிராம பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் ஊராட்சி மன்ற நிர்வாகத்திடம் அளிக்கும் கோரிக்கை மனுக்களுக்கு உரிய விரைவான தீர்வு காணப்படும் என்றும், வார்டு உறுப்பினர்கள் வார்டுதோறும் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்து அவைகளை உடனே சரி செய்து தீர்வுக்கான வழிவகை செய்யப்படும் என புதிதாக பொறுப்பேற்றுள்ள ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் புதிதாக பொறுப்பேற்ற பின் இந்த சிறப்பான வரவேற்கத்தக்க அறிவிப்பை ஊராட்சி பகுதியை சேர்ந்த பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியோடு உறுதிபட தெரிவித்துள்ளனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.